அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நாம நம்மளுடைய சேனல்ல என்ன பதிவுகள்லாம் பார்த்து தெரிஞ்சுக்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கன்னி ராசி என்பவர்கள் அனைவருக்குமே இந்த குரு பயிற்சியால் எப்படிப்பட்ட மாற்றத்தெல்லாம் அவங்க பெற போகிறாங்க, முக்கியமாக இவங்க ராசியில் இந்த வருடம் முழுக்க என்னென்ன கிரகங்கள்லாம் எப்பப்போ எந்தெந்த இடத்துல சஞ்சரிக்க போகுது, அந்த சஞ்சரத்தால் என்னென்ன பலன்களும் மாற்றங்களும் இவங்க வாழ்க்கையில் பெற போகிறாங்க என்பதை பற்றி தாங்க நம்ம இன்னைக்கு இந்த வீடியோ பதிவுகளில் முழுமையாக பார்த்து தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த பதிவுகள் அனைத்துமே கன்னி ராசி என்பவர்கள் அனைவருக்குமே பயன் தரக்கூடிய வகையில் தான் இருக்கும். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் தொடர்ச்சியாக பார்த்தீங்கன்னா தான் உங்களுக்கு இந்த வீடியோ புரியும். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் இப்போ தான் நம்மளுடைய சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குற மாதிரி இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கீழே இருக்கும் பெல் ஐக்கானையும் மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. மேலும் உங்களுக்கு பாதாள சீம முருகனை ரொம்ப ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு உங்களுடைய ஆள் மனசில் ஒரு விஷயத்தை வேண்டுதலாக நினைத்து கொண்டு நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் பாதாள சீம முருகனுக்கு அரோகரா அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் பதிவிடுங்க. நீங்கள் இந்த தருணத்தில் அந்த முருகப்பெருமானை நினைத்து இப்படி ஒரு விஷயம் செய்யும்போது கண்டிப்பாக நீங்கள் உங்கள் மனதில் நினைத்த அந்த ஒரு விஷயத்தை அந்த முருகப்பெருமான் கண்டிப்பாக நடத்தி வைப்பார். நம்பிக்கையோடு செஞ்சு பாருங்கள். ஸோ இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம்.
நம்மளோட சேனலில் வரக்கூடிய ஜோதிடர்கிட்ட நிறைய பேர் வந்து ஃபோன் பண்ணி அவங்களோட கவலைகள் எல்லாம் தீர்ந்திருக்கு அப்படின்னு சொல்லி நிறைய பேர் ரிவ்யூ கொடுத்துருக்காங்க. அந்த ரிவ்யூ தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். அதில் ஒருத்தரோட ரிவ்யூ பாருங்கள். ஐயா, நான் பல ஜோதிடர்களை பார்த்துள்ளேன், ஆனால் உங்களிடம் பார்த்த பிறகுதான் பல நாள் கவலை தீர்ந்தது அப்படின்னு போட்டிருக்காங்க. சென்ற வாரம் நீங்கள் சொன்னது போல் இந்த வாரம் எனக்கு வேலை கிடைத்து விட்டது அப்படின்னு ரொம்ப மகிழ்ச்சியாக போட்டிருக்காங்க. அதுக்கு நன்றி தெரிவித்து உங்களுக்கு ஃபோன் பண்ண இப்போ நீங்கள் வந்து எடுக்கலை, அவ்வளோ பிஸியாக இருந்தீங்க அப்படின்னு மெசேஜும் போட்டிருக்காங்க. ஸோ உங்களுக்கு இந்த மாதிரி ஒரு உண்மையான ஜோதிடர்கிட்ட நீங்கள் பார்க்கணும் அப்படின்னா ஜோதிடரோட நம்பர் கொடுத்துருங்க, நீங்கள் கான்டாக்ட் பண்ணி பேசிக்கலாம்.
வாக்கிய பஞ்சாங்கத்தின்படி ஒன்று ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு முதல் பதினொன்று ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரை கனிவும் கனவுகளும் கொண்ட கன்னிராசி நேயர்களுக்கு இதுவரை அஸ்தமஸ்தானமான எட்டாவது ராசிக்கு இருந்து வந்த குரு பகவான் சித்திரை மாதம் பதினெட்டாம் தேதி, அதாவது ஒன்று ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு முதல் பாக்கியஸ்தானமான ஒன்பதாம் வீட்டில் சஞ்சாரம் செய்ய இருக்காரு. மேலும் பாக்கியஸ்தானத்தில் இருக்கின்ற குரு தன் நின்ற ராசியில இருந்து ஐந்தாவது பார்வையாக கன்னி ராசியான ராசி ஸ்தானத்தையும், ஏழாம் பார்வையாக விருச்சக ராசியான சகோதர ஸ்தானத்தையும், ஒன்பதாவது பார்வையாக மகர ராசியான புத்திர ஸ்தானத்தையும் பார்வையிட இருக்காரு அப்படின்னு சொல்றாங்க. மேலும் குரு ஐந்தாவது பார்வையாக ராசி ஸ்தானத்தை பார்ப்பதால மனதில் நினைத்த செயல்களை எண்ணி விதத்துல செய்து முடிப்பீங்க. மேலும் தோற்ற பொலிவுல மாற்றங்கள் ஏற்படும், உடல் ஆரோக்கியம் மேம்படும், புதிய விஷயங்களில் ஆர்வத்தோடு நீங்க ஈடுபாடு செய்வீங்க. மேலும் மனை சார்ந்த துறையில் இருப்பவங்களுக்கு லாபம் மேம்படும், முகத்துல புதுவிதமான புத்துணர்ச்சி ஏற்படும். அதே போல குரு ஏழாம் பார்வையாக சகோதர ஸ்தானத்தை பார்ப்பதால உங்களுக்கு சகோதரர் வலையில இருந்து வந்த சங்கடங்கள் நீங்கி ஒற்றுமையான சூழ்நிலைகள் காணப்படும். திறமைக்கு உண்டான அங்கீகாரங்களும் பாராட்டுகளும் கிடைக்க பெறுவீங்க. மேலும் புதிய முயற்சிகளுக்கு எதிர்பார்த்த பலன்கள் உங்களுக்கு நிச்சயமாக கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் செயல்பாடுகளில் துரிதம் அதிகரிக்கும். அதே போல குரு பகவான் ஒன்பதாவது பார்வையாக புத்திரஸ்தானத்தை பார்ப்பதால பூர்வீக சொத்துக்கள் தொடர்பான விஷயங்கள்ல இருந்து வந்த இழுபறியான சூழ்நிலைகள் குறையும்.
தெய்வீக வழிபாடுகள் நிறைவேற்றுவீர்கள். மேலும் வாழ்க்கை துணைவரின் வழியில் இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் குறையும். கலை சார்ந்த செயல்பாடுகளில் ஆர்வம் அதிகரிக்கும். கடன் சார்ந்த விஷயங்களும் குறைய போகுது அப்படின்னு சொல்லலாங்க. மேலும் குரு நின்ற கோலத்துல இருந்து உங்களுக்கு எப்படிப்பட்ட பலன்லாம் தரப்போறாருன்னு பார்த்தீங்கன்னா, குரு பாக்கியஸ்தானத்துல நிற்பதால உடல் ஆரோக்கியம் தொடர்பான விஷயங்கள்ல கவனம் வேண்டும். அது மட்டும் இல்லாம வீட்டினை மனதிற்கு பிடித்த விதத்துல மாற்றி அமைத்துக் கொள்வீங்க. பெரியோர்களிடத்துல அனுசரித்து நடந்து கொள்வதன் மூலமாக நன்மதிப்பு உண்டாகலாங்க. அது மட்டும் இல்லாம பிரபல மாணவர்களின் அறிமுகமும் ஒத்துழைப்பும் உங்களுக்கு கிடைக்கும். கணவன் மனைவிக்கிடையே புரிதல் அதிகரிக்கும். புதுமையான விஷயங்கள்ல ஆர்வமோடு நீங்க தேடுவீங்க. அதே போல குரு ஒன்று ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு முதல் பதினொன்று ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வரை கிருத்திகை நட்சத்திரத்தில் சஞ்சரிப்பதால உங்களுக்கு எப்படிப்பட்ட மாற்றங்கள்லாம் கிடைக்கும்னு பார்த்தீங்கன்னா, உடல் ஆரோக்கியத்துல கவனம் வேண்டும் அப்படின்னு சொல்றாங்க. அது மட்டும் இல்லாம விவசாய பணிகள் சற்று சிந்தித்து செயல்படுவது நல்லது. கணவன் மனைவிக்கிடையே அனுசரித்து செல்வது நல்லது. பேச்சுகளில் நிதானத்தை கடைபிடிப்பது அதை விட ரொம்ப நல்லது. பயணங்களின் மூலமாக எதிர்பார்ப்புகள் அனைத்துமே நிறைவேறும். சுபகாரிய எண்ணங்கள் அனைத்துமே கைகூடி வரும். மேலும் குரு பகவான் பன்னிரெண்டு ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு முதல் பதினெட்டு எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வரை மற்றும் பனிரெண்டு இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் நான்கு நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரை ரோகிணி நட்சத்திரத்தில் சஞ்சரிப்பதால் உங்களுக்கு எப்படிப்பட்ட மாற்றங்கள் எல்லாம் கிடைக்கும்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய பொருளா பொருளாதாரத்தில் முன்னேற்றம் ஏற்படும். உறவினர்களின் வழியில சுப காரியங்கள் கைகூடி வரும். மேலும் உங்களுடைய திறமைகளை வெளிப்படுத்தி பாராட்டுகளை பெறுவீங்க. இதனால ரொம்ப சந்தோஷமா இருப்பீங்க. அது மட்டும் இல்லாமல் வெளிவட்டார தொடர்புகளால் ஆதாயம் உங்களுக்கு அதிக அளவில் கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. மேலும் குரு பகவான் பத்தொன்பது எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு முதல் பதினான்கு நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வரை மற்றும் ஐந்து நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் பத்து ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரை மிருகசீரிசம் நட்சத்திரத்தில் சஞ்சரிப்பதால் உங்களுக்கு எப்படிப்பட்ட மாற்றம்லாம் கிடைக்கும்னு பார்த்தீங்கன்னா, திட்டமிட்ட காரியங்களை எதிர்ப்பு எதிர்பார்த்த விஷயங்கள் அனைத்துமே நடக்கும். எதிலுமே சுறுசுறுப்போடு நீங்கள் செயல்படுவீங்க. மேலும் உடன் பிறந்தவர்கள் ஆதரவாக உங்களுக்கு இருப்பாங்க. மனைவிக்கு நீங்கள் எடுக்கக்கூடிய அனைத்து விஷயங்கள்லையுமே உங்களுக்கு உதவிகரமாக இருப்பாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. மேலும் குரு பதினைந்து பத்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு முதல் பனிரெண்டு இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரை வக்ர சஞ்சாரம் நடைபெறுவதால் உங்களுக்கு குரு பகவான் எப்படிப்பட்ட மாற்றத்தை எல்லாம் தருவாங்கன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு ஆதரவாக இருப்பவர்களின் எண்ணங்களை புரிந்து கொள்வீங்க. எந்த ஒரு செயலையும் பல முறை யோசித்து செய்வது ரொம்ப ரொம்ப நல்லது. அது மட்டும் இல்லாமல் வியாபாரத்தில் மந்தமான சூழ்நிலைகள் உண்டாகும். தேவையற்ற பயணங்களை குறைத்து கொள்வது ஆரோக்கியத்திற்கு நல்ல வழி வகுத்து கொடுக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. மேலும் குரு பயிற்சியால் உண்டாகக்கூடிய பொது பலன்கள்லாம் எப்படி இருக்கும்னு பார்த்தீங்கன்னா, பெண்களாக இருக்கக்கூடியவங்களுக்கு இந்த குரு பயிற்சியால் குழந்தைகளின் வழியில் மகிழ்ச்சிகரமான செய்திகளை நீங்கள் கேட்பீங்க. மற்றவர்களின் செயல்பாடுகளை குறை கூறுவதை குறைத்து கொள்வது நல்லது. மேலும் உலக வாழ்க்கை பற்றிய புது விதமான கண்ணோட்டம் ஏற்படும்.
வெளியூர் வேலை வாய்ப்புகள் சாதகமாக அமையும். விடாப்படையாக செயல்பட்டு எண்ணத்தை அனைத்துமே நிறைவேற்றிக் கொள்வீங்க. மேலும் பூர்வீக சொத்துக்கள் மூலமாக நன்மைகள் பல உங்களுக்கு உண்டாக வாய்ப்பு இருக்குது. அது மட்டும் இல்லாமல் புதிய வாகனம் வாங்குவது தொடர்பான முயற்சிகள் அனைத்துமே நடக்கும். மாணவர்களாக இருப்பவர்களுக்கு இந்த குரு பயிற்சியால் மனதளவில் புதிய தன்னம்பிக்கையோடு செயல்படுவீங்க. மேற்படிப்புக்கான தேவையான வழிகாட்டிகள் அமர்வார்கள். மேலும் விளையாட்டு சார்ந்த துறைகளில் இருக்கக்கூடிய மாணவர்களுக்கு திறமையும் பாராட்டும் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் கிடைக்கும். மாணவர்களுக்கு கல்வியில் இருந்து வந்த ஆர்வ இன்மையும் புரிதலின்மையும் விளக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. மேலும் உத்தியோகத்தில் இருப்பவங்களுக்கு இந்த குரு பயிற்சியால் பணிகளில் இருந்து வந்த அலைச்சல்கள் குறையும். திறமைகளை வெளிப்படுத்துவதற்கான வாய்ப்புகள் அமையும். சிறு சிறு வசதி அமைதியும் கிடைக்கப்பெறும். அது மட்டும் இல்லாமல் உடன் பணிபுரிபவர்களின் ஆதரவும் ஒத்துழைப்பும் உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் கிடைக்கும். பணி மாற்றுதல் குழப்பங்களிலிருந்து தெளிவான முடிவுகளை நீங்கள் எடுப்பீங்க. மேலும் வியாபாரிகளுக்கு இந்த குரு பயிற்சியால் வேலையாட்களின் ஒத்துழைப்பால் ஆதாயம் மேம்படும். வெளியூர் தொடர்புகளின் மூலமாக வியாபாரம் அபிவிருத்திக்கான வாய்ப்புகள் உண்டாகும். சிறு சிறு வதந்திகளுக்கு முக்கியத்துவம் கொடுக்காமல் இருக்குவது ரொம்ப ரொம்ப நல்லது. மேலும் முயற்சிக்கு ஏற்றாற்போல புதிய வாய்ப்புகள் தேடி வரும். அரசாங்கம் சார்ந்த உதவிகளில் அலைச்சல்கள் அதிகமாக இருந்தாலுமே ஆதாயம் உண்டாகும் அப்படின்னு சொல்லப்படுது. கலைஞர்களுக்கு இந்த குரு பயிற்சியால் எப்படிப்பட்ட பலனெல்லாம் கிடைக்கும்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு தனவரவு மேம்படும். எழுத்து சார்ந்த துறையில் இருப்பவர்களுக்கு முன்னேற்றம் உண்டாகும். மனதில் புதுவிதமான கற்பனைகள் சார்ந்த சிந்தனைகள் அதிகரிக்கும். அவ்வப்பொழுது உங்கள் மீது விமர்சன பேச்சுக்கள் ஏற்பட்டு நீங்கும். மேலும் இசை தொடர்பான துறைகளில் இருப்பவங்களுக்கு ஆதாயம் அதிக அளவில் கிடைக்கும். அதே போல் அரசியல் துறையில் இருப்பவங்களுக்கு இந்த குரு பயிற்சியால் சமூக தொடர்பான பயணங்கள் ஈடுபாடு செய்ய நீங்கள் அதிக அளவில் மேற்கொள்வீங்க. மேடை பேச்சாளர்களுக்கு நிதானத்தை கையாளுவது நல்லது. மேலும் பதவிக்கான புதிய முயற்சிகளில் எதிர்பார்த்த விஷயங்கள் அனைத்துமே நிறைவேறும். கட்சி சார்ந்த பயணத்தின் போது முழு ஆதாயம் உங்களுக்கு நிச்சயமாக கிடைக்கும். அதே போல் இந்த குரு பயிற்சியால் உங்களுக்கு எப்படிப்பட்ட பலன், அதாவது நன்மையான பலன்களாக கிடைக்கும்னு பார்த்தீங்கன்னா, குரு பயிற்சியானது மனதில் எதையும் சமாளிக்கும் மனக்குழப்பத்தையும் புதிய இலக்குகளையும் அடைவதற்கான சூழ்நிலையும் உருவாக்கி கொடுக்கக்கூடிய நல்ல பொற்காலமாக உங்களுக்கு இந்த குரு பகவான் கொடுக்க போகிறாரு. மேலும் கவனமாக இருக்க வேண்டிய விஷயங்கள்லாம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, நடைபெற்றிருக்கக்கூடிய குரு பயிற்சியால் தந்தை வழி உறவுகளிடம் சூழ்நிலைக்கு ஏற்றால் போல அனுசரித்து நடந்து கொள்வது ரொம்ப ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்கிறாங்க. மேலும் நீங்கள் திருச்சிக்கு அருகில் இருக்கக்கூடிய பூலோகநாதருக்கு அகல் விளக்கு ஏற்றி தீபம் ஏற்றி வழிபட்டு வர செய்து வர வீடு மனை அமைவதில் இந்து வந்த தாமதங்கள் தடைகள் அனைத்துமே விலகும் அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன நண்பர்களே, இந்த வீடியோ பதிவுகளில் கன்னி ராசி அன்பர்கள் அனைவருக்குமே இந்த குரு பயிற்சியால் எப்படிப்பட்ட பலன்கள், என்ன மாதிரி மாற்றங்கள், மேலும் குரு பகவான் இவங்களுக்கு எப்படிப்பட்ட வாழ்க்கையில் என்ன மாதிரி மாற்றத்தெல்லாம் உருவாக்கி கொடுக்க போகிறாரு என்பதை பற்றி நம்ம இன்னைக்கு இந்த வீடியோ பதிவின் மூலமாக முழுமையாக பார்த்துருப்போங்க.
இந்த பதிவுகள் அனைத்துமே உங்களுக்கு பயன் கொடுக்கக்கூடிய வகையில் தான் அமைஞ்சிருக்கும். ஸோ வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு பாதாள செம்பு முருகனை ரொம்ப ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு உங்களுடைய ஆள் மனசில் ஒரு விஷயத்தை வேண்டுதலாக நினைத்து கொண்டு நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் பாதாள செம்பு முருகனுக்கு போற்றி அல்லது அரோகரா அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் மூன்று முறை பதிவு பண்ணுங்கள். நீங்கள் இந்த தருணத்தில் அந்த முருகப்பெருமானை நினைத்து இப்படி ஒரு விஷயம் செய்யும்போது நிச்சயமாக நீங்கள் என்ன விஷயங்கள்லாம் நினைத்தீங்களோ அதை கூடிய விரைவில் அந்த முருகப்பெருமான் நடத்தி வைப்பார். ஸோ நம்பிக்கையோட இந்த ஒரு விஷயத்தை செஞ்சு பாருங்கள். அதுக்கு முன்னாடி நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குற மாதிரி இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கீழே இருக்கும் பெல் ஐக்கானையும் மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நம்ம சேனலில் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் மூலியமாக உடனுக்குடனே வந்து சேரும். நன்றி.